தமிழக மக்கள் விரும்பும் நம்ம தங்கமயில் இப்போ சென்னையிலும் கோலாகல ஆரம்பம். தங்கம் வாங்க, தங்கமயிலுக்கு வாங்க.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
நேட்டோ எனப்படும் ராணுவ கூட்டணியில் சேர Ukraine முயன்றதை எதிர்த்த Russia அந்நாடு மீது 2022ல் போரை தொடங்கியது. 3 ஆண்டாக போர் தொடர்கிறது. போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா உதவியது. அமெரிக்க அதிபராக Trump பதவியேற்றதில் இருந்து போரை நிறுத்த முயன்று வருகிறார். இது தொடர்பாக அமெரிக்கா, Russia அதிகாரிகள் சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் உக்ரைனுக்கு அழைப்பு இல்லை. 3 ஆண்டாக போரை நிறுத்த முயற்சிக்காத Ukraine அதிபர் zelenskyy இக்கூட்டத்தில் இருப்பது முக்கியம் இல்லை என அதிபர் Trump கூறினார். நேட்டோவில் உக்ரைனை இணைப்பது நடைமுறைக்கு உகந்தது இல்லை. போரை முடிவுக்கு கொண்டு வராமல், அதன் மூலம் தேர்தலை நடத்த விடாமல் zelenskyy சர்வாதிகாரி போல நடந்து கொள்கிறார். அவர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்படும் என்றும் Trump கூறியிருந்தார். இதற்கு Ukraine அதிபர் zelenskyy பதிலளித்துள்ளார். Ukraine நிலைப்பாட்டை அதிபர் Trump புரிந்து கொள்ள வேண்டும். ரஷ்யாவிடமிருந்து உக்ரைனை பாதுகாப்பதற்கான வாக்குறுதியை எதிர்பார்க்கிறோம். நான் பதவி விலகினால்தான் உக்ரைனில் அமைதி திரும்பும் என நினைத்தால் அதற்கும் நான் தயார். Ukraine நாட்டை நேட்டோ அமைப்பில் சேர்த்துக் கொண்டால் உடனடியாக பதவி விலகவும் தயார் என அதிபர் zelenskyy கூறியிருக்கிறார்.